ஓம் சரவணபவாய.
ஓம் நம சிவாய. நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது அருள்மிகு ஒத்தாண்டேஸ்வரர் திருக்கோவில், திருமழிசை. இந்த கோயில் சுமார் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் பழமையான கோயிலாக சொல்லப்படுகிறது. கோயிலின் சிறப்பை பற்றி நாம் பார்க்கலாம். இங்குள்ள நடராஜர் அம்பாளை பார்த்தபடியும் அம்பாள் அவரை பார்த்தபடியும் உள்ளனர். நடுவில் நந்தி. மன்னன் தனது கையை வெட்டிய போது அவனை காத்து தர்மத்தை நிலைநாட்ட சிவன் வேகமாக வந்து மன்னனுக்கு காட்சி தந்தார். அப்போது சிவனின் வாகனமான நந்தி அவருக்கு மிகவும் உறுதுணையாக இருந்ததாம். எனவே இங்கு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவில் நந்தி இருக்கிறது. சுவாமிக்கு முன்புறம் அதிகார நந்தி, பிரதோஷ நந்தி இருப்பதுடன் அவருக்கு பின்புறத்தில் கோஷ்டத்தை அடுத்த கிழக்கு நோக்கியபடி தர்ம நந்தியும் உள்ளது. சிவனின் அருளை பெறவும் தாங்கள் வேண்டும் செயல்கள் தடையின்றி நிறைவேறவும் இவரிடம் வேண்டிக் கொள்ளலாம் என்று இங்குள்ள விநாயகர் பிரசன்ன விநாயகர் என்று பெயர் பெற்றுள்ளார். குடும்பத்தில் பிரச்சனை உள்ள தம்பதியர்கள் இங்கு ஒருவரை ஒருவர் பார்த்த நிலையில் உள்ள நடராஜர் அம்பாளை வணங்கினால் மனசஞ்சலம் நீங்கி ஒற்றுமை பிறக்கும், இல்வாழ்வு சிறக்கும் என்பது நம்பிக்கை. இத்தலத்துக்கு விமானம் கஜ பிருஷ்டை அமைப்பில் உள்ளது. அதாவது யானை படுத்து கொண்டிருப்பது போல் இந்த விமானம் அமைந்திருக்கும். கோஷ்டத்தில் சுவாமிக்கு பின்புறம் மேற்கு நோக்கியபடி திருமால், பிரகாரத்தில் தனி சன்னதியில் உள்ளார் மற்றும் சனீஸ்வரன், ரிஷப நாயகர் ஆகியோரும் உள்ளனர் இக்கோவிலில். இக்கோவில் பூவிருந்த வல்லியிலிருந்து திருவள்ளூர் செல்லும் வழியில் திருமழிசை என்ற இடத்தில் பேருந்து செல்லும் வழியிலேயே இந்த பிரசித்தி பெற்ற கோயில் அமையப்பெற்றுள்ளது. இங்கு முக்கியமான வேண்டுதல், குடும்பத்தில் பிரச்சனை உள்ள தம்பதியர்கள் இங்கு வந்து வழிபட்டால் குடும்ப ஒற்றுமையில் மிகவும் சிறப்பாக இருப்பார்கள் என்பதே இக்கோயிலின் ஐதீகம். அதனால் குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் இக்கோயிலுக்கு ஒரு முறை சென்று தனது பிரச்சனைக்கான தீர்வை ஐயனிடம் வேண்டிக் கொண்டால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ, குடும்ப ஒற்றுமையில் மேலும் சிறப்புற்று வாழ இஸ்தலம் சிறந்த ஸ்தலமாக சொல்லப்படுகின்றது. ஸ்தலத்தின் தலவிருட்சம் வில்வ மரமாகும். இந்த கோயில் ஐந்து நிலை கோபுரமும் நுழைவாயில் கோபுரமும் உள்ளது. விஜயநகர் மற்றும் விஜயநகர மன்னர்களால் பதினாறாம் நூற்றாண்டில் கோவிலை மேலும் உருவாக்கினார்கள். கோவில் அனைத்து நாட்களிலும் காலை ஆறு மணி முதல் பதினொன்றரை மணி வரையும் மற்றும் மாலை நாலு முப்பது மணி முதல் எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். இந்த கோயில் பதினோராம் நூற்றாண்டில் சோழ மன்னன் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. சிவன் ஒத்தாண்டீஸ்வரர் என்றும் அவரது மனைவி துணைவி பார்வதி குளிர்வித்த நாயகி என்றும் போற்றப்படுகிறார். அதனால் குடும்ப பிரச்சனைகள் இருந்தால் தம்பதியாராக வந்து ஐயனை வணங்கும்போது குளிர்வித்த நாயகியும் ஒத்தாண்டேஸ்வரரும் குடும்ப ஒற்றுமைக்காக அருள்பாலிக்கிறார்கள் என்பதே இக்கோவிலின் தனி சிறப்பாகும். அதனால் நாம் இக்கோவிலில் சென்று வழிபட்டு அவருடைய அருளாசி பெற்று வாழ்வாங்கு வாழ்வோமாக. ஓம் நம சிவாயம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பால் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.